ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ள நிலையில் 2வது நாளாக இன்று யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்க கேட்கலாம். பவானி, வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு 2ஆம் நாள் யாகசாலை பூஜைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. முருகனின் அறுபடை வீடுகளில் 2ஆம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற ஜூலை மாதம் 7ஆம் தேதி வெகு விமர்சையாக இந்த குடமுழுக்கானது நடைபெறுகிறது. அதாவது காலை 6:15 மணிக்கு மேல் 6:50 மணிக்குள் இந்த கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதற்காக கோவிலின் மேற்கு கோபுரம் பகுதியில் 8000 சதுர அடியில் 76 வேள்வி குண்டங்களுடன் பிரம்மாண்டமாக இந்த யாகசாலையானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. முருகப்பெருமானுக்கென்று 41 குண்டங்களும், ஜெயந்திநாதருக்கென்று 5 குண்டங்களும், நடராஜருக்கென 5 என மொத்தம் 76 வேள்வி குண்டங்களுடன் இந்த யாகசாலை பூஜைகளானது நடைபெற்று வருகின்றது. இந்த கும்பாபிஷேகத்தினை பொறுத்த மட்டும் யாகசாலைக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட கும்பங்கள் மற்றும் 16 முக்கிய நதிகளிலிருந்து காசி, ராமேஸ்வரம் உள்பட திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடல் புனித நீர் போன்றவைகளில் கும்பங்களில் யாகசாலை பூஜைகள் வைக்கப்பட்டு தற்பொழுது மேற்கு கோபுரம் அருகே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த யாகசாலை மண்டபத்தில் 2ஆம் கால யாகசாலை பூஜைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக 12 கால பூஜைகளும் இந்த கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு நடைபெற இருக்கின்றது. நேற்று முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கிய நிலையில இன்று தற்பொழுது 2ஆம் கால யாகசாலை பூஜையானது நடைபெற்று வருகிறது. அந்த நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த யாகசாலை பூஜை நடப்பதற்கு முன்பு இதற்காக சண்முக விலாஸ் மண்டபத்தில் ஆச்சாரிய விசேஷ சந்தி பூஜையானது நடந்தது. அதனைத் தொடர்ந்து ஆச்சாரியர்கள் யாகசாலைக்கு வந்தடைந்தனர். காலை 10 மணிக்கு 2ஆம் கால யாகசாலை பூஜையானது தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து பகல் 11 மணி அளவுல திரவிய பூர்ணாகதி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நண்பகல் 12 மணி அளவுல தீபாரதனையாகி பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து இன்று மாலை 3ஆம் கால யாகசாலை பூஜையானது நடைபெறக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நிகழ்வில் அதிகப்படியான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த யாகசாலை பூஜையில் பக்தி கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.